அனைவருக்கும் வணக்கம். தமிழகம் TNPSC. ஸோ நம்ம நிலையில் பார்த்தீங்கன்னா டிஆர்பி டிஸ்ட்ரிக்ட் ரெக்ரூட்மெண்ட் பியூரோ மாவட்ட வாரியாக அந்த எக்ஸாமினேஷன் வந்து நடந்தது. இன்றைய தினம் கூட வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி ஆகிய இரண்டு மாவட்டங்களுக்கு வந்து எழுத்து தேர்வு நடந்தது. அது அடுத்த கட்டமாக இன்டர்வியூ. ஸோ இன்டர்வியூக்கான ப்ராசஸ் எல்லாமே நம்ம சேனலில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து சொல்லிட்டே வந்துட்டுருக்கோம். மார்னிங் கூட வந்து பார்ட் டூ வீடியோ போட்டிருந்தேன். ஸோ நைட்டு வந்து இன்னும் நிறைய வீடியோகள் வந்து கூடுதலாக அப்லோட் பண்ணுறேன். தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த ஒரு நேரத்தில் இன்டர்வியூக்கான கால் லெட்டர் அப்படின்றத அஃபிஷியலாக டிஆர்பி தரப்பில் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. மாவட்ட வாரியாக ரிலீஸ் பண்ணிட்டே வந்துட்டு இருக்காங்க. முதற்கட்டமாக சென்னைக்கு வந்து வெளியாக இருக்குது. இன்னும் ஒரு சில மாவட்டங்களுக்கு வந்திருக்கு. நம்ம ஒரு சில மாவட்டமாக வந்து பார்க்கலாம், ஒவ்வொரு மாவட்டமாக வந்து பார்க்கலாம். டிஆர்பி தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலிக்கான அஃபிஷியல் ஆன்சர் கீஸ் எப்படியும் இரவுக்குள்ளே வந்துடும். வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த ஆன்சர் கீஸை வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த நேரத்தில் டிஆர்பியுடைய official site, so official site D R B Chennai, Thoothukudi அப்படின்ற மாதிரி எந்தெந்த டிஆர்பி இருக்கோ அந்தந்த டிஆர்பிக்கு நீங்கள் அஃபிஷியலாக கூகுளில் போய் சர்ச் பண்ணிங்க அப்படின்னா அந்தந்த மாவட்டத்துக்குரிய அஃபிஷியல் சைட் வந்து ஓப்பன் ஆயிரும். சைட்டோட லிங்க்கை கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்கள் டேரெக்டாக போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம் ஹால் டிக்கெட்டை. ஸோ ஹால் டிக்கெட்டில் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றதையும் நான் நெக்ஸ்ட் வீடியோ வந்து டீட்டெயிலாக வந்து சொல்கிறேன். ஸோ டிஆர்பிலேருந்து இந்த ஒரு இன்டர்வியூ கால் லெட்டர் வந்து அஃபிஷியலாக கொடுத்துருக்காங்க. எந்த இடத்துல நடக்குது, place of interview date, so காலில் வந்து எந்த டைமில் நீங்கள் ரீச் ஆகணுன்ற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் அதில் இருக்கும். ஸோ அஃபிஷியலாக நான் டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு வியூ பண்ணி காட்டுறேன். நிறைய மாவட்டங்களுக்கான அஃபிஷியல் ஹால் டிக்கெட் அப்படின்றது டிஆர்பி தரப்பில் இப்போ வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்களும் வந்து அதை டவுன்லோட் பண்ணி என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்கன்றதை ஒன் செகண்ட் பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ நான் வந்து கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ டிஆர்பி பொறுத்தளவுக்கு இந்த written examination plus interview base பண்ணி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இன்டர்வியூக்கான மதிப்பெண்கள் என்னன்றதையும் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஐம்பது மதிப்பெண்கள், அதாவது நூற்றி எழுபது மதிப்பெண்களுக்கு ரிட்டன் எக்ஸாமினேஷன், மீதமுள்ள முப்பது மதிப்பெண்களுக்கு இன்டர்வியூ அப்படின்றது தான் அவங்க கொடுத்த ரேஷியோ. அதை வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜாக வந்து கன்வெர்ட் பண்ணுவாங்க. இப்போ வந்து இன்டர்வியூ முப்பது மதிப்பெண்கள் அப்படின்னா அதை வந்து பதினஞ்சாக கன்வெர்ட் பண்ணி தான் உங்களை இன்டர்வியூக்கு வந்து அலோவ் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் மார்க்கே வந்து ஆறு மார்க் அப்படின்றது எல்லாருக்குமே உண்டு. ஸோ எல்லாருக்கும் மினிமம் மார்க் ஆறு மார்க் அப்படின்றது கட் கம்பல்சரியாக உண்டு. அதற்கப்புறம் நீங்கள் எவ்வளோ பர்ஃபார்ம் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து அந்த டிஆர்பி இன்டர்வியூவர் வந்து போடுற மதிப்பெண்கள் தான் உங்களுக்கு. அதனால் இன்டர்வியூவுக்கு போகும்போது நல்லா நீட்டாக போங்க, டக்கின் பண்ணிட்டு போங்க. ஏன்னா அசிஸ்டன்ட் போஸ்ட் குரூப் டூ லெவலில் உள்ள போஸ்டிங் இது. சேலரி மட்டும் தான் கம்மியாக இருக்கே தவிர மிச்சப்படி எல்லாமே குரூப் டூ லெவலில் உள்ள பொசிஷன் தான். ஸோ அதனால் நீங்கள் இந்த ஒரு ஜாபுக்கு செலக்ட் ஆகிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ஹோப் நம்பிக்கையோடு போய் இந்த இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணுங்கள். ஸோ நிறைய விஷயங்கள் நீங்கள் காதில் வாங்கினாலும் ஸோ மணி பேஸ் பண்ணி கொடுக்குறாங்க, ஸோ பணம் வந்தால் தான் அந்த வேலைக்கு போக முடியுன்ற ஒரு இன்டென்ஷனை முதல்ல அப்பாற்பட்டு தான் நீங்கள் இதை வந்து ஃபேஸ் பண்ணி ஆகணும். ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் நேர்மையாக போங்க. ஸோ இருந்தாலும் இருந்துட்டு போது நீங்கள் வந்து அதில் அந்த கரப்ஷன்லையோ இல்லை வேறு எதுவும் விஷயத்துலையோ வந்து மாட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்றது அடுத்தடுத்து வந்து இந்த ஃபீல்டில் வந்து கிடைக்காது. ஸோ நேர்மையான முறையில் இந்த ஒரு இன்டர்வியூ வந்து அணுகுங்க. கண்டிப்பாக அதற்கான பலன் அப்படின்றது கிடை கிடைக்கும். ஸோ ரிட்டன் எக்ஸாமினேஷனை பேஸ் பண்ணி தான் நீங்கள் வந்து எழுதியிருந்தீங்க. ரிட்டன் எக்ஸாமினேஷன் பாஸ் பண்ணிட்டீங்க. அடுத்த ரவுண்டு இன்டர்வியூ கூப்பிட்ருக்காங்க. இன்டர்வியூவில் எலிஜிபிள் மார்க் அப்படின்றது வந்து என்ட்ரன்ஸ் ஆனாலே ஆறு மார்க் கொடுக்க சொல்லியிருக்காங்க டிஆர்பி தரப்பில். டிஆர்பினா அந்த இன்ஸ்டியூஷன் எப்போ வந்து ரெக்ரூட்மெண்ட் கால்ஃபர் பண்ணாங்களோ அதிலே வந்து விதிமுறைகளை வந்து கொடுத்துருக்காங்க. என்ட்ரு ஆனாலே ஒரு மதிப்பெண்கள் உங்களுக்கு உண்டு. அதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ இன்டர்வியூ பர்ஃபார்ம் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து அந்த மார்க் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ எல்லாருக்கும் உள்ள ஒரு பெரிய குறைபாடு என்னென்னா ரிட்டன் எக்ஸாமினேஷனுடைய மார்க்கை வந்து வெளியிட்டிருந்தாங்க அப்படின்னா இன்னும் ஒரு நம்பகத்தன்மை அப்படின்றது டிஆர்பி தரப்பில் வந்திருக்கும். ஸோ அடுத்த டைம்லாம் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ரெக்வஸ்ட்டாக பண்ணலாம்.
ஸோ எல்லாருமே வந்து கேட்டிங்க அப்படின்னா அதற்கான ஸ்டெப்பை வந்து கண்டிப்பாக அரசு வந்து செஞ்சு தருவாங்க. ஸோ அதை நம்ம வந்து ஸ்டெப் எடுக்காமல் நமக்கு என்னென்னு இருக்கிறதுனால தான் இந்த மாதிரியான விஷயங்கள் ரிட்டன் எக்ஸாமினேஷன் மதிப்பெண்கள் வெளியிடாமல் இருக்கிறது. இதெல்லாம் வந்து கண்டிப்பாக அணுகணும்னா அதுக்கான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ நெக்ஸ்ட் டைம் எஸ்ஆர்பி நடந்தாலும் சரி, இல்லை வந்து சிசிபி நடந்தாலும் சரி, முன்கூட்டியே தேர்வு வரத்துக்கு முன்கூட்டியே நம்ம ஏதாவது பண்ணி அந்த ஒரு ரிட்டன் ரிட்டன் மதிப்பெண்களை வந்து வெளியிடணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையெல்லாம் வைக்கலாம். ஸோ நிறைய போஸ்டிங்ஸ்க்கு இப்போலாம் பார்த்திங்கன்னா இன்டர்வியூ வந்து வைக்கிறதில்ல. இந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து இன்டர்வியூன்றது ஒன்று தேவையில்லாத ஒன்று தான் நான் நினைக்கிறேன். ஸோ மற்றபடி நிறைய பேர் அந்த செய்தித்தாளில் கூட வந்து ஒரு ஃபோர் டேஸ்க்கு முன்னாடி கூட வந்திருந்தது, இன்டர்வியூ அப்படின்றது இந்த போஸ்டிங்ஸ் தேவையில்லாத ஒரு விஷயம் தான் அப்படின்றது சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை கூட முன் முன்னெடுத்து நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து கொண்டு போகலாம். ஆனால் இதெல்லாம் வந்து பரிசீலிக்க வேண்டியது அரசும் இதை சார்ந்திருக்கிற துறைகளும் தான். ஸோ கண்டிப்பாக நம்ம அதை செஞ்சு செய்கிறதுக்கான முயற்சிகள் என்னவோ அதை செய்வோம். ஸோ அது பலன் வருதோ வரலையோ ஸ்டெப் எடுத்தோன்ற ஒரு பேராவது நமக்கு இருக்கட்டும் அப்படின்றது தான். ஸோ தொடர்ந்து வந்து நீங்களும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்த அப்டேட் ஆகும்போது நம்ம சேனலை வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.